தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four. வணக்கம், Big Topic with Karthik Mayakumar. தவெக வந்துருச்சுப்பா அரசியல் களத்துக்கு, அவ்வளவுதான், தமிழ்நாடு அரசியல் சூடு பிடிக்க போகுது அப்படின்னு பல பேர் எதிர்பார்த்தாங்களே. நினைச்ச மாதிரி ஓரளவுக்கு சூடு பிடிச்சது இல்லைன்னு சொல்லலை. ஆனா நாங்க இருக்கும் போது வேற யார் அரசியல் களத்துல சூடு பிடிக்க வைக்கிறது, இதோ கம்பேக் கொடுக்குறோம் பாரு அப்படின்ட்டு அதிமுகக்குள்ள பழைய மாதிரி தர்ம யுத்தம் ஆரம்பிச்சிருச்சுங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
தமிழகம் எப்படி இருக்க வேண்டும், இது எதற்காக நான் சொல்கிறேன் என்று சொன்னால், மறப்போம் மன்னிப்போம். வெளியே சென்றவர்களை நாம் அரவணைத்தால் மட்டும்தான் இந்த தேர்தல் களத்தில் நாம் வெற்றி பெற முடியுமே தவிர, இது நம்முடைய தலைவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிற பாடம்.
ஒரு பக்கம் என்னன்னா, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இங்கிலாந்துல பயணம் மேற்கொண்டிருக்காங்க. அங்க ஐரோப்பிய நாடுகள் சார்ந்து அந்த பயணம் விரிவடையும் போகுது. இன்னொரு பக்கம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தல் இருக்குல்ல, இதை முன்னிட்டு இபிஎஸ் அவர்கள் பாதி பரப்புரையை முடிச்சிட்டாரு. அவரு ஏன்பா இந்த கட்சி வருது அந்த கட்சி கூட்டணி வருது, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, எங்க மேல நம்பிக்கை இருக்கு, எங்க கட்சி மேல ரெட்டை இலை மேல நம்பிக்கை இருக்கு, நான் களத்துக்கு போறேன்னு போனாரு. பாதி தொகுதிகளை பிரச்சாரத்தை முடிச்சிட்டாரு. இப்ப அடுத்து ரெண்டாவது ரவுண்டுக்கு ரெடி ஆயிட்டாங்க. சூப்பரா போயிட்டு இருந்துச்சு ஏடிஎம்கேவுக்கும். இது வாக்கு வங்கியை ஓரளவுக்கு அவங்க பக்கம் கைப்பற்றப்படுவதற்கான வாய்ப்புகளை பெருசா எழுப்புச்சு. பட் ட்விஸ்ட்டுங்க, திடீர்னு ட்விஸ்ட். அதிமுக பொறுத்த வரைக்கும் வெளியில இருந்து ஒரு கட்சியால பிரச்சனை வர்றதோ அவங்க மூலமா ட்விஸ்ட் வர்றதோ கஷ்டம் தான். ரொம்ப ரேர்லயும் ரேர் தான் அது. ஆனா அவங்க கட்சி சார்ந்து அதுல இருக்க முக்கியமான பிரமுகர்கள் சார்ந்து ட்விஸ்ட் வரல, அதை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப திரும்ப ஒரு முறை தர்ம யுத்தம் சார்ந்த ஒரு விஷயம் ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த முறை தர்ம யுத்தத்தை முன்னின்று கொண்டு போறது வேற யாரும் இல்ல, sengottaiyan அவர்கள், அதிமுகவோட அமைப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சரும் கூட. அவரு சமீபத்தில் அறிவிச்சாரு, மனம் திறந்து பேச போகிறேன் அப்படின்ட்டு. தெரிஞ்சிருச்சு ரைட்டு, அப்ப ஏதோ ஒரு பெரிய பிரேக் த்ரூ இருக்க போகுது அப்படின்ட்டு. அவர் அந்த அறிவிப்பை வெளியிட்டதுமே இந்த கோபிச்செட்டிப்பாளையம் கட்சி அலுவலகம் இருக்குல்ல, அதிமுக அலுவலகம், அங்க லாரி லாரியா ஆதரவாளர்கள் குவிய ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம sengottaiyan அவர்களுக்கான கூட்டம் இது அப்படின்ட்டு அங்க வந்து ஒவ்வொருத்தரும் முழங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏடிஎம்கே நம்ம இது புதுசா பார்க்கல, நிறைய தலைவர்கள் சார்ந்து பார்த்துருக்கோம். இங்கேயும் அது சேம் காட்சிகளை பார்க்க முடிஞ்சது. அதுவும் பெண்கள் அதிகமா வந்திருந்தாங்க சில லாரிகள்ல. அவ்வளோ பேரும் அந்த கட்சி அலுவலகம் சார்ந்து நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டுல இருந்து sengottaiyan அவர்கள் கிளம்பிட்டாங்க. ஏன்னா செய்தியாளர் சந்திப்பு நடத்தணும்ல, அவரோட இந்த பேச்சுக்கு தான் தமிழக அரசியலுக்கெல்லாம் சூடு பிடிக்க காத்துக்கிட்டு இருக்கு. வீட்டுக்கு வெளியே வந்ததும் சூரத்தை எங்க எடுத்து உடைச்சாருங்க. உடைச்சிட்டு கார்ல ஏறி புறப்பட்டார். புறப்பட்டதுக்கு அப்புறம் ஓப்பன் வெஹிக்கிள் தெரியுதா? அதை இது போல sengottaiyan அவர்கள் நீங்க பெருசா பார்க்க முடியாது. பரப்புரை நடக்கும் பார்த்தீங்கன்னா அங்க ஒரு வேட்பாளராக இருக்காரு, வேட்பாளர் ஆதரிச்சு பேசுறாருன்னு அங்க பார்க்க முடியும். ஆனா இங்க பாருங்க, இது பரப்புரை கூட்டம் கிடையாது, ஓகேவா? ஆனாலும் ஓப்பன் வெஹிக்கிள்ல அவரு மக்களை சந்திக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கா கூட்டின மக்கள் இருக்காங்களே, அவங்க எல்லாரையும் பார்த்து நன்றி தெரிவிச்சு அப்படியே வழிநடுக ஒரு சின்ன ரோட் ஷோவை இனிஷியேட் பண்ணிட்டாருங்க. அந்த இடத்துல சரியான க்ரௌடு, சும்மா சொல்லக்கூடாது, செம க்ரௌடு. ஆதரவாளர்கள் உற்சாகமாயிட்டாங்களா, சம்திங் பண்ண போறாருன்னு எல்லாருக்கும் நம்பிக்கை வந்துருச்சா? ஓபிஎஸ் அவர்கள் அந்த டைம்ல கரெக்டா செய்தியாளர்கள் இவர்கிட்ட மைக்க போடுறாங்க. என்னங்க ஏதோ sengottaiyan அவர்கள் ஏதோ மனம் திறக்க போறான்னா சொல்றாரு, என்ன விஷயம் ஏதுன்னு கேட்டப்ப இவர் என்ன தெரியுமா சொன்னாரு? ஆனா sengottaiyan கட்சிக்காக பாடுபட்டவர், உண்மைதான். பல வருஷங்களா கட்சியில இருக்கவர். எம்ஜிஆர் அவர்களோட காலம் இருக்குல்ல, அந்த காலத்திலேயே ஒரு நல்ல பேர் எடுத்தவர் sengottaiyan. இதுல மாற்று கருத்து இல்லை. அதிமுக தொடங்கப்பட்ட நாள்ல இருந்து அவர் அயராது உழைச்சிட்டு இருக்க ஒருத்தர். எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலேயே மாவட்ட கழக செயலாளராக இருந்தவர் தான் sengottaiyan அவர்கள். எல்லாரையும் அரவணைக்கிற தன்மையை கொண்டவர்னு சொல்றாரு. இதுவும் உண்மைன்னு ஒத்துக்கலாம். கட்சியிலிருந்து யாராவது பிரியிறாங்க, அந்த நிலைமை தகவல் வருதுனாலே உடனடியாக போயிட்டு அவங்க கிட்ட பேசுவார். இதை பத்தி sengottaiyan அவர்கள் சார்ந்து பல பேரும் சொல்லியிருக்காங்க. அவர் என்ன பேச போறாருன்னு கேட்க நானும் காத்துக்கிட்டு இருக்கேங்க அப்படின்னு சொன்னாரு. ஸோ எல்லா தரப்பும் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா? விவசாயிகள் ஆலோசனை கூட்டத்துக்கு தேனியில இபிஎஸ் தலைமையில நடக்கும் அப்படின்ட்டு ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டு அந்த நிகழ்ச்சி சார்ந்த ஏற்பாடு ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்துச்சு. திடுதிப்புன்னு அந்த நிகழ்ச்சி ரத்தாயிடுச்சுங்க. ஏன்னா sengottaiyan அவர்கள் என்ன பேச போறான்னு எல்லாருமே எதிர்பார்க்கும் போது இந்த ஈவெண்ட் நடக்குமா? ரத்தாயிடுச்சு. இவ்வளோ எதிர்பார்ப்புகளை தாண்டி sengottaiyan அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சாங்க. அவர் அந்த களத்துக்கு வந்ததுமே என்ன கூச்சல்ன்றீங்க, கிட்டத்தட்ட பார்லிமெண்ட் செஷனுக்குள்ள நடக்கும் பாத்தீங்களா, அதை நம்ம கேட்போல, அது போலதான் இருந்துச்சு லிட்டரலா. அவரே எழுந்து லீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாருங்க. ஏம்பா சும்மா இருங்க சும்மா இருங்கன்னு சுத்தி சுத்தி எல்லாரையும் கை காமிச்சிட்டு அவங்க எல்லாரையும் மௌனமாக்கிட்டு அதுக்கப்புறம் பேசவும் ஆரம்பிச்சாரு. இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன், ஏன்னா பேச ஆரம்பிச்சு சொன்னா இன்னும் கொஞ்சம் லென்த்தா போவோம், அது முன்னாடி நான் சொல்லிடுறேன். ஏதாவது தெரியுதா உங்களுக்கு இந்த ஃப்ரேம்ல? கொஞ்சம் லெஃப்ட்ல இந்த கார்னர்ல பாருங்க, மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களோட உருவப்படம். அதுக்கு பூமாலை சூட்டி இந்த படத்தை முன்னாடி வச்சுட்டு தான் அவர் செய்தியாளர் சந்திப்பே ஆரம்பிச்சார் sengottaiyan அவர்கள். ஸோ அதிமுக சார்ந்து அதிருப்தின்னு பல பேரும் பிரியறது, அதிருப்தின்னு சொல்லிட்டு சில பேர் கொஞ்ச நாட்கள் வெளியே இருக்கிறது, அப்புறம் நீங்க இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சஜஷன் கொடுக்கறது, இது போல யாரு பிரஸ் மீட் கொடுத்தாலும் அங்க இவங்களோட போட்டோ கம்பல்சரியா வந்துடுது. எம்ஜிஆர் அவர்கள் போட்டோ வரும், வெயிட் பண்ணி பாருங்க, எந்த விஷயமும் இதுக்கப்புறம் பெருசா நடக்கும். எனக்கு தெரிஞ்ச இந்த ரெண்டு தலைவர்களும் நிறுத்த வாய்ப்பே கிடையாதுங்க. Because இவரு ஒரு கெடு ஒன்று விதிச்சிருக்காப்புல sengottaiyan அவர்கள். அந்த கெடு கரெக்டா முடிகிற நாள் இருக்குல்ல, அண்ணா அவர்களோட பிறந்த நாள், பேரறிஞர் அண்ணாவோட பிறந்த நாள், அதை பத்தி போக போக சொல்றேன். சரி ரைட்டு, எல்லாம் ரெடி ஆயிடுச்சா? sengottaiyan அவர்கள் பேச ஆரம்பிக்கலாமா? பேச ஆரம்பிக்கிறாருங்க. நைன்டீன் செவன்டி செவன் சத்தியமங்கலம் சட்டப்பேரவை தொகுதியில நான் அப்ப போட்டி போட்டேன். என் பேரை உச்சரி, நீ ஜெயிப்ப அப்படின்னு எம்ஜிஆர் என்கிட்ட சொன்னாரு. ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிற்பாடு இபிஎஸ் சிஎம்மா பரிந்துரைச்சது சசிகலா அவர்கள் தான் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து பேசினாருங்க. புரிஞ்சிருச்சா? எதுக்கப்புறம் பேச போறதுல எங்க போய் நிக்க போகுதுன்னு சொல்லிட்டு. Okay right.
கட்சியை விட்டு போனவங்க நாங்க திரும்ப வரோம் உங்க கட்சிக்கு அப்படின்னு கேட்கறாங்க. அதுவும் எந்த நிபந்தனையும் இல்லாம நாங்க வரோம், எங்களை கட்சியில சேர்த்துக்குங்களேன் அப்படிங்கிறாங்க. அவர் வேற யாரையும் சொல்லல, சசிகலா அவர்களா இருக்கட்டும், அவங்க தரப்புல இருக்க யார் அவங்களா இருக்கட்டும், எல்லாரும் இதை கேட்கறாங்க. ஏன் ஓபிஎஸ் அவர்கள் இதை தான் கேட்டுக்கிட்டு இருக்காரு, ஏன்ப்பா நான் எந்த கண்டிஷனும் போடல, என்ன கட்சியில சேர்த்துங்க அப்படின்ட்டு. ஆனா இபிஎஸ் அவர்களுக்கு தயக்கம் இருக்கும்ல, ஏன்னா ரெண்டு பெருந்தலைகள், சசிகலா அவர்களும் சரி ஓபிஎஸ் அவர்களும் சரி, இவங்க கட்சிக்குள்ள வந்துட்டு திரும்ப தர்ம யுத்தத்தை நம்மளுக்கு எதிராக ஆரம்பிச்சு நம்மளோட பொதுச் செயலாளர் பதவிக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சசிகலா அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அவ்வளவு விஷயத்தை நான் பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்றேன், அப்புறம் நீங்களே புரிஞ்சுக்கலாம் வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. சரி ரைட்டு, திரும்ப இவர்கிட்ட வாங்க. இவ்வளவு பேர் இவ்வளவு சொல்லியும் இபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து மறுக்கிறாருங்க. அவர் இவங்களை கட்சியில சேர்த்துக்க மாட்டாரு. கட்சியை ஒருங்கிணைக்கணும், மறப்போம் மன்னிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா மறக்கக்கூடிய விஷயங்களா நடந்ததெல்லாம் தமிழக அரசியல்களை எந்த அளவுக்கு சூடு பிடிச்சி ஞாபகம் இருக்கா அந்த தர்ம யுத்தங்கள்லாம்? ஓகே, அதிமுகல இருந்து பிரிஞ்ச எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும். இதுக்காக பத்து நாட்கள் நான் கெடு விதிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு sengottaiyan அவர்கள். இப்போதைக்கு பிரேக்கிங் நியூஸ் இதுதான். இந்த பத்து நாட்கள் யாருக்கு கெடுன்னு நினைக்கிறீங்க? அதிமுக இப்போதைய பொதுச் செயலாளர் இருக்கார்ல இபிஎஸ் அவர்கள், அவங்களுக்கு sengottaiyan அவர்கள் விடுக்கிற கெடுதான் இந்த பத்து நாட்கள் அப்படின்றது. இந்த பத்தாவது நாள் முடியுது பாத்தீங்களா, அந்த நாள் தான் செப்டம்பர் பதினஞ்சு, பேரறிஞர் அண்ணாவோட பிறந்த நாள். கரெக்டா அந்த நாளை டார்கெட் பண்ணி அவர் இந்த கெடு விதிச்சிருக்காரு. அப்படி நான் சொல்லியே நீங்க கேட்காம அந்த கெடுவை தாண்டி நான் எதுவுமே சொன்னது நீங்க கேட்கல அப்படின்னா ஒருங்கிணைப்பு பணிகளை நாங்களே செய்வோம்னு சொல்றாரு. என்ன அர்த்தம்? அப்ப இபிஎஸ் அவர்களை தனிச்சு விட்டுட்டு அதிமுகன்ற அந்த பெரிய ஆலமரத்தை இவங்க மட்டும் சேர்ந்து வளர்க்க முடியுமா என்ன? இந்த கேள்விதான் மறைமுகமா அவர் கேட்கிறாரு. ஆனா இப்போதைக்கு ஒரு உண்மையை சொல்லணும்னா கட்சி பெரும்பாலும் பின்னாடி நிற்கிறது இபிஎஸ் அவர்கள் கூட தான். அப்படி இருக்கிறப்ப இவர் இந்த அளவுக்கு போல்டா பேசியிருக்காருன்னா பின்னாடி சம்திங் ஏதோ விஷயம் நடந்துட்டு இருக்கோ. ஓகே, இதெல்லாம் இணைச்சாதான் வெற்றி கிடைக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் ஆறு மூத்த தலைவர்கள் ஏற்கனவே இபிஎஸ் அவர்களை சந்திச்சு பேசணும்னு சொல்லியிருக்காரு. ஸோ பேச்சுவார்த்தை தோல்வியில முடிவடைஞ்சிருக்கதா வாய்ப்பு இவங்க பெர்ஸ்பெக்டிவ் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் இருக்குல்ல, அதுல பாஜக கூட நம்ம கூட்டணி வச்சிருந்திருக்கணும். வைக்காம விட்டோமா? நாம மட்டும் அப்ப வச்சிருந்தோம்னா முப்பது இடங்கள்ல ஜெயிச்சிருக்க முடியும்னு சொல்றாரு. அப்படியா மக்களே? Okay right. SP Velumani இருக்கார்ல, போற போக்கில் அவர் பேரே உள்ள இழுத்துட்டாருங்க. எஸ்பி வேலுமணி அவர்களும் இதே கருத்தை தான் அப்ப வெளிப்படுத்தி இருந்தார் ஒரு முறை அப்படின்ட்டு அவர் அதையும் சொல்லிட்டாரு sengottaiyan அவர்கள். இதை தொடர்ந்து என்ன சொல்றாரு, ஜெயலலிதா அவர்கள் மறைஞ்ச பிற்பாடு எனக்கு ரெண்டு வாய்ப்புகள் கிடைச்சதுன்றாரு. என்னென்ன வாய்ப்புகளா இருக்கும் கன்சிடர் பண்றீங்க? ஒன்னு, அதிமுக பொதுச் செயலாளர் இல்லையா, அதிமுக முதலமைச்சர் வேட்பாளர். ஜஸ்ட் அசம்ஷன் நான் சொல்லணும்னா இந்த ரெண்டு பெரும் வாய்ப்புகளை தான் சொல்ல முடியும். சரி ரைட் விடுங்க. ஆனா அவர் அதை பத்தி சொல்ல ரெண்டு வாய்ப்புகள் மட்டும் தான் சொல்லியிருக்காரு. அதிமுக உடஞ்சிடக்கூடாதுன்னு நான் பல தியாகங்களை செஞ்சிருக்கேன்றாரு. இபிஎஸ்க்கு வர்ற கூட்டம் இருக்குல்ல அது வேற, அதிமுக தொண்டர்கள் மனநிலை இருக்குல்ல அது வேற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
என்னோட கோரிக்கையை இபிஎஸ் ஏற்றுக்கிட்டார் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு பரப்புரை நடக்கும்ல, அதை நடந்துட்டு இருக்க பாருங்க, ஆல்ரெடி பாதி முடிஞ்சிச்சுல, அதுல நான் பங்கெடுத்துப்பேன்னு சொல்றாருங்க. அப்ப கோரிக்கை ஏற்கப்படலைன்னா இவர் பங்கெடுத்துக்க மாட்டாருன்னு அர்த்தம். இதுக்கப்புறம் என்ன நடக்க சொல்லட்டுமா? கண்டிப்பா இபிஎஸ் அவர்கள் கோரிக்கை ஏத்துக்க மாட்டாங்க. வேணா ஒண்ணு பண்ணுவாங்க, அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து உங்களை நீக்கிறேன் அப்படின்னுவாங்க. அப்படி இல்லையா வேற எதனா கட்சி சார்ந்த நடவடிக்கைன்னு ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சு விடுவாங்க. ஏன்னா ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க, இப்ப இவர் அதிருப்தி தெரிவிச்சிருக்காரு, இவருக்காக கோரிக்கையை தேடி இபிஎஸ் அவர்கள் முடிவு எடுக்கிறாருன்னு வைங்க, அவர் கண்டிப்பா மனசுல ஓடல, இந்த ரெண்டு பெருந்தலைகள் உள்ள வந்துட்டாங்கன்னா சசிகலா அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் நம்ம சீட்டுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்ட்டு. அது மட்டும் இல்லாம நாளைக்கு மாவட்ட செயலாளர்கள் ஆரம்பிச்சிட்டா என்ன பண்றது, நீங்க எனக்கு அதிருப்திங்க அதனால இதை மாத்துங்க அதை மாத்துங்கன்னு கண்டிப்பா அவர் அதை யோசிப்பார்ல. இதெல்லாம் மனசுல வச்சுதான் சொல்றேன், இந்த அதிமுக தலைமை sengottaiyan அவர்களுக்கு எதிராக செயல்பட வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்படி இதெல்லாம் தாண்டி நம்ம அவுட் ஆஃப் சிலபிள் பேசணும்னாக்கா அழைச்சி பேசலாம். என்னென்ன இது போலாம் பேசிட்டீங்க வாங்க நான் பேசிக்கலாம் அப்படின்ட்டு sengottaiyan அவர்களை அழைச்சு இபிஎஸ் அவர்கள் பேசலாம். அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, பார்ப்போம். ஏன்னா அரசியலை பொறுத்தவரைக்கும் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியோ இல்லை. இதை பத்தி ஓபிஎஸ் அவர்கள் என்ன தெரியுமா இப்ப ரியாக்ட் பண்ணிருக்காங்க? ஏன்னா sengottaiyan அவர்கள் பேசுனதெல்லாம் சொன்ன பாத்தீங்களா, இதெல்லாம் கேட்டு ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, என்னோட மனதின் குரலாக பேசியுள்ளார் sengottaiyan மன் கி பாத் உங்களுக்கு தெரியும்ல, பிரதமர் மோடி அவர்கள் பேசுறது, அதை தமிழாக்கம் பண்ணி ஓபிஎஸ் அவர்கள் ரியாக்ட் பண்ணிருக்காங்க. ப்ரோ எல்லாம் ஓகே, சசிகலா அவர்கள் எதனா சொன்னாங்களான்னு கேட்டீங்கன்னா ஏதோ அறிக்கையே வந்திருக்கு. அதுக்குள்ள போறது முன்னாடி விஷயம் சொல்லிடுறேன். இந்த அறிக்கையில உங்களுக்கு எதனா வித்தியாசமா தெரியுதா? ஒரு கட்சிக்கு ஒரு பொதுச்செயலாளர் இருப்பாங்களா? அதிமுக பொதுச்செயலாளர் இப்ப யாரு? ஓகே, இங்க பாருங்க மேல வி கே சசிகலா, கீழே கவனிச்சிங்களா, பொதுச் செயலாளர். ப்ரோ அது அமமுக சம்திங் அது போல என்ன கட்சியா இருக்க போகுது ப்ரோன்னு கேட்டீங்கன்னா அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி அவர்கள் அஇஅதிமுகன்னு தெளிவா மென்ஷன் பண்ணிருக்காங்க அறிக்கையில. இப்ப புரியுதா இபிஎஸ் எதுக்காக இவ்வளவு தயங்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு? Okay right. Sasikala அவர்கள் என்ன சொல்றாங்க அந்த அறிக்கையோட சாராம்சம், ஒன்றுபடுவோம் வென்று காட்டுவோம்னு சொல்றாங்க. ஸோ நாங்க இன்னும் ரெடியா தான் இருக்கோம், உங்க பொதுச்செயலாளர் ஓகே சொன்னா இந்த பொதுச்செயலாளர் வந்து நான் ஜாயின் பண்ணிப்பேன் அப்படின்ற அவங்க மனநிலை. sengottaiyan போல இன்னும் பல உண்மையான தொண்டர்கள் இருக்காங்கன்னு சொல்றாங்க. அதாவது எல்லாம் ஒண்ணு சேரணும்னு யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்களாம் உண்மையான தொண்டர்கள்னு இவங்க வரையறுக்கிறாங்க. உடல்ல ஓடுறது யாரு, sengottaiyan உடம்புல ஓடுறது அதிமுக ரத்தம் அப்படின்னு நிரூபிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆட்சி மாற்றம் ஏற்பட ஒற்றுமையா இணையறதான் ஒரே வழின்னு சொல்றாங்க. பார்ப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் இன்னும் என்னென்ன நம்ம பார்க்க போறோம் தெரியல. இவ்வளவு விஷயம் இப்பயே ஆரம்பிச்சிருச்சு. நயினார் நாகேந்திரன் அவர்கள் இப்ப அதிமுக ரொம்ப நெருக்கமான கூட்டணியில இருக்காங்களே, பாஜகவோட மாநில தலைவர், இவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? கிட்டத்தட்ட sengottaiyan அவர்களோட மைண்ட் செட்டு தான். sengottaiyan அவர்கள் முயற்சி இருக்குல்ல, இது நல்ல முயற்சி தான்ப்பா, எல்லாருமே ஓரணியில இணையிறது நிச்சயமா நடக்கும், கடைசி ஒரு மாசத்துல கூட நடக்கலாம்னு ஒரு வார்த்தையை விட்டுருக்காருங்க. ஸோ பாஜக இந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்களான்னு தெரியல, வேற கட்சி கொடுக்குறாங்களான்னு தெரியல. ஏன்னா கடைசி ஒரு மாசம் வரைக்கும் அவங்க கரெக்டா டென்யூரோட மென்ஷன் பண்றாங்கன்னா தேர்தலுக்கு முன்னாடி நாம ஏதோ பெரிய பிரேக்கிங் நியூஸை கேட்க போறோம்னு அர்த்தம். ரைட்டு.
இதுக்கு மத்தியில் இபிஎஸ் அவர்கள் எங்க இருக்காங்க? இந்த கேள்வி பல பேர் மனசுல ஓடல, அதே சொல்லிடுறேன். தேனியில் ஒரு தனியார் விடுதியில இபிஎஸ் அவர்கள் தங்கியிருக்காங்க. இந்த பரப்புரை சார்ந்த விஷயம் முடிந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறது, ஏன்னா அவர் ரொம்ப ரெடி ஆயிட்டாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் மிஸ்ஸே ஆகக்கூடாது ரொம்ப ரெடியா இருக்காரு. இவரை சந்திக்கிறதுக்காக அடுத்தடுத்து பல அதிமுக ஆளுமைகள் வந்துகிட்டு இருக்காங்க. அப்படி வர்றவங்க கிட்ட செய்தியாளர்கள் மைக்கையும் போடுறாங்க. ஆனா sengottaiyan பேசுறதை பத்தி யார்கிட்ட கேட்டா சரியான ரியாக்ஷன் கிடைக்கல. உதாரணத்துக்கு ஆர் பி உதயகுமார் இருக்கார்ல, இவர் வந்திருக்காரு, இவர்கிட்ட செய்தியாளர்கள் மைக்க போட்டிருக்காங்க, பதில் சொல்ல மறுத்துட்டாரு. இன்னொரு பக்கம் செல்லூர் ராஜு இருக்கார்ல, அவர்கிட்டயும் இதே கேள்வி கேட்டிருக்காங்க, பதில் சொல்ல மறுத்துட்டாங்க. Because இதுல தெளிவான விளக்கத்தை கொடுக்க வேண்டியது பொதுச் செயலாளர், அவரோட அனுமதி இல்லாம மத்தவங்க பேச முடியாதுல்ல. அதிமுக பொருளாளரான திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் இவருக்கிட்ட ஒரு கேள்வியை கேட்கறாங்க ஒரு பிரஸ் மீட்ல. அப்புறம் என்ன சொல்றாரு, sengottaiyan இணையணும்னு சொல்லியிருக்காரு. இது போல எல்லாருமே அதிமுக இருந்து வெளியே போனாங்களும் இணையணும்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தி எங்களோட பொதுச் செயலாளர் தாங்க முடிவு எடுக்கணும். அண்ணா இபிஎஸ் அவர்கள் அவர் எடுக்கிற முடிவு இருக்குல்ல, அதுக்கு நாங்க கட்டுப்படுவோம், எந்த முடிவா இருந்தாலும் பரவாயில்லன்னு இவங்க நியூட்ரலா ஸ்டாண்டை தெளிவா எடுத்துட்டாங்க. ஓகே, இந்த பக்கமே பேசிட்டு இருந்தா எப்படி, அந்த பக்கமா பேசுவோமே. விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் அவங்க இப்ப என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, sengottaiyan இது போல ஒருங்கிணைக்கிற முயற்சியில் ஈடுபட்டிருக்காருல, வரவேற்புக்குரியதுன்னு சொல்லியிருக்காரு. ஆஹ் நான் நெகட்டிவா ஏதாவது ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு நினைச்சேன், பாசிட்டிவா ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வாக்குப்பதிவு ஆரம்பிக்கிறதுக்குள்ள கட்சிகள், கூட்டணிகளா இருக்கிற கட்சிகள் ஒன்னொன்னு வெளியே போறதுக்கும் வாய்ப்புகள் ஒரு ஒரு கட்சி சார்ந்து ஏற்படும் போல இருக்கு. அப்படிதான் வார்த்தைகள்லாம் பார்க்க முடியுது ஒவ்வொரு தலைவர்களும் மத்தியிலையும். பாஜக ஆர்எஸ்எஸ் பிடியிலிருந்து அதிமுக வெளியே வர வேணும்னு தெளிவா சொல்லிட்டாருங்க. அவரோட முதல் லைன் மட்டும் நீங்க கேட்டீங்கன்னா, ஆஹா அதிமுக கூட்டணியில சேர்ந்துவார் போல இருக்கவரு அப்படின்னு தோணிருக்கும். ரெண்டாவது லைனை கேட்டீங்கன்னா வாய்ப்பே இல்லை, அது அதிமுக பாஜக கூட்டணி வச்சிருக்காங்களே அப்படி ஒரு போவாரு அந்த சித்தாந்தத்தை ஆதரிச்சு அப்படின்னு இன்னொரு கேள்விக்கும் பதில் கொடுத்துட்டாரா? இதுதான் அண்ணனோட பேச்சுன்றது. Okay right. அடுத்து சிபிஎம்மோட மத்திய குழு உறுப்பினரான கே பாலகிருஷ்ணன் அவர்கள் இவங்க என்ன ரியாக்ட் பண்ணிருக்காங்க, அதிமுக உடஞ்சி நொறுங்கி போன கண்ணாடி, அதை ஒட்ட வைக்க யாரு முயற்சி பண்ணாலும் அது பலிக்காதுப்பா. பாஜக அதிமுக கூட்டணிய தொண்டர்களும் ஏற்கல, தமிழ்நாட்டு மக்களும் ஏற்கல. டிடிவி தினகரன் கூட ஏற்கனவே டாடா காமிச்சிட்டு போயிட்டாருன்னு அந்த வார்த்தையிலும் பயன்படுத்திருக்காப்ல. அது என்ன ப்ரோ இஷ்யூன்னு கேட்டீங்கன்னா சொல்றேன், தேசிய ஜனநாயக கூட்டணியில் இதுவரை காலமும் அமமுக கட்சி இருந்துச்சுல, அது இனிமே இருக்காதுன்ட்டு அந்த கூட்டணியிலிருந்து வெளியே வர்றதா அந்த கட்சியோட பொதுச் செயலாளரான டிடிவி தினகரன் அவர்கள் பகிரங்கமா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட் வெளியிடப்பட்டுச்சா? இந்த தேனி சின்னமனூர்ல ஃபுல்லா பட்டாசு கொளுத்தி கொண்டாட்டம், இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். இதெல்லாம் தமிழ்நாடு அரசியல் காலத்துல தான் நடக்கல. ஒரு கட்சி கூட்டணிக்குன்னு உள்ள வந்தாலும் கொண்டாடுவாங்க, அந்த கட்சியை வெளியே போன அமுச்சு விட்டாலும் கொண்டாடுவாங்க, திருப்பி உள்ள வந்தாலும் கொண்டாடுவாங்க. இதுதான் அரசியல் மக்களே. நிரந்தரமா ஒரு விஷயம் அரசியல்ல கிடையவே கிடையாது. இந்த ரெண்டு கட்சிகள் கூட்டணியை வைக்காது நீங்க எந்தெந்த கட்சிகளை சொல்றீங்களோ காலத்தோட பதில் அந்த கட்சிகளோட கூட்டணியில வைக்கலாம்.
மக்களை, இந்த கான்டென்ட் பொறுத்த மனசுல ஒரே ஒரு வினா இருக்கு. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் லீவ் பண்ணுங்க. sengottaiyan அவர்கள் இந்த அளவுக்கு துணிஞ்சிருக்காங்களா, இது அவரா எடுத்த முடிவா இல்ல இயக்கப்படுற ஒரு விஷயமா? நீங்க முடிவு பண்ணிக்கலாம். ரெண்டாவது, இந்த முறை பாஜகவுக்கு எத்தனை சீட்டு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு விஷயம் கன்ஃபார்மா சொல்லிக்கலாம், இது வரைக்கும் கிடைச்ச சீட்ஸை விட இந்த முறை அதிகமாக கிடைக்கதான் வாய்ப்பு இருக்கு. அது எந்த அளவுக்கு இருக்கும் நம்பர்ஸ்? மூணாவது, இபிஎஸ் இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? அதிமுகவோட அடுத்த கட்ட வளர்ச்சி சார்ந்து அழிவில்லாத பாதையை நோக்கி கட்சி போகணும்னா அவர் என்ன முடிவு எடுக்கணும்? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.